Hi hello, welcome to Raman Deepa. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இந்த சண்டே எடுத்தது தான். சண்டே வந்து இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள். அதனால் இன்றைக்கி வந்து ஃபுல் டே நான் என்ன ஒர்க்கெல்லாம் பண்ணேன், எங்கெல்லாம் வெளியே போனேன் அப்படிங்கிறத தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இதில் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக வீடியோஸை வந்து பாருங்கள். இதில் ரெண்டு ரெசிபியும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து கண்டினியூவாக வீடியோஸை செக் பண்ணி பார்த்துடுங்க. நீங்கள் எப்போவுமே வழக்கமாக வீட்டில் என்ன வேலையெல்லாம் நடக்குமோ அதுதான். காலையிலே வந்து ஆடு கோழி எல்லாம் வந்து வெளியே அனுப்பி விட்டுட்டு அவங்களுக்கு இரையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் வச்சுருந்தோம். அதனால் காலையில் டிஃபன் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. என்றைக்கு வேலை அதிகமாக இருக்கோ அன்றைக்கி தான் வந்து பாப்பாலாம் வந்து சீக்கிரமாகவே எழும்பிடுவாங்க. எல்லாம் பார்த்தா சில அன்றைக்கெல்லாம் இன்னும் எழும்பலையே, ஏன் இன்னும் எழும்பாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்னவோ காலையிலேயே அவங்க எழும்பியாச்சு ரெண்டு பேருமே. அப்புறம் ஜானுவா வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. எனக்கு குட்டியுமே மூணு பேருமே கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணெல்லாம் முழிச்சிட்டு கொஞ்சம் சேட்டையெல்லாம் அதிகமாகிடுச்சு. அதனால அப்படியே சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தது. பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும் அவங்க சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கு. இல்லை மார்னிங் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவாக நாங்கள் ஆற்றுக்கு தான் குளிக்க போயிருந்தோம். அங்கே ஆற்றுல வந்து இப்போ 2 மாதமாக தண்ணி வரவே இல்லை. இப்போ தான் புதுசாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போய் நான் குளிக்க போகிறேன் ஆற்றுல. குளிக்க போகும்போதுன்னா சண்டே தான் மேக்ஸிமம் போவோம். இவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரம் மட்டும்தான் நான் போய் குளிக்க போவேன். பக்கத்தில் தான் ஓடுது, ஆனால் அவங்க இருக்கும்போது தான் போவேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் கிளப்பி விட்டேன். இங்கே ஆதிரா வந்து கிளம்புன உடனே வீடெல்லாம் தூக்க ஆரம்பிச்சாச்சு, உருண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால் உடனே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் கோயிலுக்கு அப்படின்னா இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற தோவாலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தான் கிளம்பி போனோம். கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல மலையில் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் செகண்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னால் ஒருக்கா சூரம்பாடு அப்படி நான் வந்திருந்தேன். அது நைட் டைமில். இன்றைக்கி தான் பகல் டைமில் வரேன். கோயில் ஃபுல்லாக மலையில் இருக்குமா, அந்த படிக்கட்டுமே வந்து நல்லா பாறையில் செதுக்கி தான் வச்சுருப்பாங்க.
எங்களோட 3வது வருஷம் கம்ப்ளீட் ஆகி அடுத்த 4வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். வெற்றிகரமாக 3 வருஷத்தை மேரேஜ் லைஃப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 2ல் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஏன்னா அந்த இயரில் வந்து பிப்ரவரி மாதம் 6th வந்து எங்களுக்கு என்கேஜ்மெண்ட். அதுக்கப்புறம் 6 மந்த் கழித்து எங்களுக்கு மேரேஜ் அப்படின்னு தான் ஃபிக்ஸ் ஆகி வச்சுருந்து. என்னவோ டேட்டு வந்து 6 அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஏதோ ராசி மாதிரி. அவங்களோட பிறந்த நாள் டேட் வந்து 6, என்னோட பிறந்த நாள் டேட்டு வந்து 1. எங்களுக்கு மேரேஜ் டேட் பார்த்திங்கன்னா 1ஆந்தேதி 6வது மாதம். அதே மாதிரி என்கேஜ்மெண்ட் டேட்டும் 6. அந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து சேமாகவே எங்களுக்கு அமைஞ்சிட்டு. அதே மாதிரி சாய்க்குட்டி பிறந்த டேட்டும் வந்து 6ஆந்தேதி. கோயிலில் இருந்து அந்த வியூவை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் சாமியை கும்பிட்டுட்டு வந்து அந்த படிக்கட்டில் உட்காந்துருந்து பார்த்துட்டே இருந்தோம். தோவாளையில் வந்து 3 முருகன் கோயில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய தோவாளை முருகன் கோயில். அப்புறம் ரெண்டாவது வந்து இதோட கொஞ்சம் ஹைட்டான மலையில் இருக்குது. அது வந்து சொக்கநாதர் கிரி அப்படிங்கிற மலை நினைக்கிறேன். அப்புறம் வந்து வவ்வால் மலை, வவ்வால் குகை அப்படிங்கிற ஒரு மலையும் இருக்குது. இங்கே மூணுலேயுமே முருகர் கோவில் தான் இருக்குது. இங்கே சாமி கும்பிட்டுட்டு இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் அந்த ரெண்டாவது மலையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். 3 கோயிலுக்குமே போகணும்னு நினச்சிருந்தோம். ஆனால் டைம் இல்லை. இன்னும் ஒன்று வந்து மலையில் ஏறி போக முடியாது அப்படிங்கிறதுனால பாப்பா தூங்கிடுவா அப்படிங்கிறதுனால நாங்கள் ரெண்டாவது கோயிலுக்கு மட்டும் போயிட்டு அப்படி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கோயிலுக்கு தான் போனோம். இந்த வீடியோவில் என்னோடய இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றேன். என்னோடய நேம் வந்து ஃபுல் நேம் வந்து தங்கதீபா, அவங்களோட நேம் வந்து ஜெயராமன். நான் வந்து பிஎஸ்சி அதுக்கப்புறம் பிஇ படிச்சிருக்கேன். பிஇ ஃபஸ்ட்டு பிஎஸ்சி படித்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பிஇ படிக்கணும் அப்படிங்கிறது அந்த டைமில் படிக்க முடியலை. அப்புறம் ரிட்டர்ன் வந்து நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணி படித்தேன். வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் வந்து கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் அதெல்லாம் நான் வந்து எக்ஸ்ட்ரா கோர்ஸாக படிச்சிருந்தேன். அதனால் கொஞ்ச நாள் வந்து லாங்குவேஜ் கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் போயிட்டுருந்தேன். என்னென்னா எப்போவுமே அடிக்கடி மைண்ட் செட்டில் வந்து ஏதாவது புதுசாக கற்றுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் தோணிகிட்டே இருக்கும். அதனால் அடிக்கடி ஏதாவது கிளாஸில் சேர்ந்து நான் வந்து ஏதாவது படிச்சுட்டே தான் இருப்பேன். மாதிரி தான் நான் காலேஜ் படிக்கும்போதே வந்து டெய்லரிங், அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் கிளாஸு, அப்புறம் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ், அதே போல் ஆட்டோ கார்டு, இந்த மாதிரி நிறையெல்லாம் நான் படிக்கவே செஞ்சுருக்கேன். இது வந்து காலேஜ் போயிட்டுருக்கும்போது ஈவினிங் டைம் கிளாஸ் போகிறது, ஃப்ரீ டைம்லலாம் போகிறது, அப்புறம் ஜாப் போயிட்டுருக்கும்போது கூட இந்த மாதிரி கிளாஸஸ்க்கெலாம் நிறைய போயிட்டுருந்தேன். ட்ரெஸ்ஸில் எம்ப்ராய்டிங் போடுறது இந்த மாதிரியெல்லாம் படிச்சிருந்தேன். ஆனால் ரொம்ப டச் விட்டு போச்சு. ரொம்பலாம் இப்போ போடுறதெல்லாம் இல்லை. அதனால் ரொம்பவே டச் விட்டு போயிருக்கு. கன்னியாகுமரி தான் எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தது. இங்கே தோவாளை பக்கத்தில் வெள்ளமடம் அப்படிங்கிற ஊரில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி பெருசாக வேறு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் நினைக்கிறேன். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வந்து உளுந்த சாப்பாடு தான் வேணும் இன்றைக்கி அப்படின்னு சொன்னாங்க லஞ்சுக்கு. நாங்கள் வந்து உளுந்த சாப்பாட்டுக்கு இந்த அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து எங்கள் ஊரில் வந்து செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாதாவே சாப்பாட்டுக்குமே இதுவே யூஸ் பண்ணுவாங்க. கேரளாலாம் இதில் வந்து சிவப்பு அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். வேகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். நான் எனக்கு வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து குக்கர்லேயே வச்சுட்டேன். 2 கப்பு அரிசிக்கு 1 கப்பு உளுந்து, இதுக்கு தண்ணி வந்து 2.5 கப்பு வச்சு எடுத்துக்கிட்டேன். 1 கப்பு அரிசிக்கு வந்து 2.5 கப்பு அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. கூடவே பூண்டு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நான் வந்து வேக வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வந்து 6 விசில் வச்சு எடுத்தேன். சூப்பராக வந்துருந்து சாப்பாடு. அப்புறம் வந்து இது எலும்பு குழம்புக்காண்டி கொஞ்சம் எலும்பு மட்டும் மட்டன் எலும்பு எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ண மட்டன் கூட கொஞ்சமாக துவரம் பருப்பு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்து நீங்கள் மஞ்சள் பொடி இவ்வளோ சேர்த்து வேக வச்சு எடுத்துடுங்க. தக்காளி பழம் 2 விசில் இல்லை 3 விசில் அவ்வளோ போதும், அதுவே வெந்துடும் நல்லாவே. இப்போ எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா சூப்பராக இருக்கும். இது வந்து உளுந்தம் சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. எலும்பு குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உளுந்தம் சாப்பாட்டுக்கு இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின இந்த எலும்பு குழம்பு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது தேங்காய் அரைக்கும் போது நான் இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன தொட்டு பட்டை மட்டும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும் அப்படின்னு. பருப்பு நல்லா வெந்து எலும்பு நல்லா வெந்து வந்த பிறகு அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இது கூட சேர்த்துக்கிடணும். இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி, இது மேக்ஸிமம் வந்து பருப்பு குழம்பு வைக்கிற மாதிரியே தான். அதுக்கு ஒரு புளி தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி சேர்த்துடுங்க. அப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். புளி தண்ணியும் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு உப்பு பார்த்து கரெக்டாக சேர்த்துடுங்க. நான் கொஞ்சமாக காரத்துக்கு இதில் வந்து வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். வத்தல் பொடி சேர்த்துருக்கனால கொஞ்சம் கொதிக்க விட்டு தான் நான் இறக்கினேன். நீங்கள் வத்தல் பொடியெல்லாம் காரத்துக்கு சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் வந்து குழம்பு அப்படியே மிரக்கூடி வருது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைம்லேயே வந்து நீங்கள் இறக்கிருங்க. நம்ம வந்து இங்கே ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டைப்பில் வந்து செய்வாங்க. சிலவங்க வந்து இது கூட கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கிடுவாங்க. சில டைம் அம்மா செய்யும்போதும் கத்திரிக்காயெலாம் சேர்த்து செய்வாங்க, நல்லாயிருக்கும் அதுவுமே. நான் இது கூட வந்து கொஞ்சமாக ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கிட்டால் போதும். சாப்பாடு கரெக்டாக 6 விசில் வச்சு எடுத்தேன். சூப்பராக அழகாக உதிரி உதிரியாக அழகாக வந்துருந்துச்சு. ரொம்ப கெட்டியாலாம் இல்லாமல் நல்லா வந்துருந்துச்சு. இது கூட வந்து நான் சுக்கு இடித்து வச்சுருந்ததை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொடியாக இடித்து வச்சுட்டு அந்த சுக்கையும் சேர்த்துட்டு அப்புறம் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் உளுந்தம் சாப்பாட்டுக்கு. அதனால் வந்து தேங்காவும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். நார்மலாக குக்கரில் வைக்காமல் நார்மலாக பாத்திரத்தில் வச்சு வடிக்கிற மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அம்மாலாம் வந்து அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா வந்து பாட்டி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பருத்தி வந்து ஊற வச்சு அந்த பால் எடுத்து இதில் சேர்ப்பாங்களாம், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அதை வந்து டேஸ்ட் பண்ணதில்லை. அம்மா வந்து செஞ்சாலும் சாப்பிட்றதில்ல, அம்மா மட்டும் சில டைம் சாப்பிடுவாங்க. மாதத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பக்கத்தில் வந்து நான் வந்து இதுக்கு சேமியா பாயசத்துக்காண்டி பால் கொதிக்க வச்சுருக்கேன். இது மட்டன் கிரேவிக்காண்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாயசத்துக்கு வந்து பால் கொதிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கிராம்பு அதுக்கப்புறம் வந்து ஏலக்காவும் சேர்த்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உள்ள கிராம்பு பார்த்து சேர்த்துடுங்க. அப்போ தான் வந்து என்னென்னா நல்ல வாசனை அதிகம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் சேமியா வந்து இதில் வந்து நெய்யில் வறுத்து சேமியாவும் நான் சேர்த்துட்டேன் பாலில். இது வந்து பண்ணையில் வாங்கின பால், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சேமியா கொஞ்சம் நல்லா வெந்து வந்த பிறகு கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இனிப்புக்கு இது கூட வந்து கொஞ்சோண்டு மில்க் மேட் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சீனியும் சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் இனிப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. இது வந்து மில்க் மேட் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் கூட நல்லா ஸ்டோர் பண்ணிவிட்டு அழகாக கூலாக கூட சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராகவே இருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி, கிறிஸ்மஸ் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். சமையல் வேலையெல்லாம் போயிட்டுருக்கும்போது காலையில் திறந்து விட்டுட்டு போன கோழி, இந்த வான்கோழி ரெண்டையும் வந்து நான் மத்தியானம் வரும்போது பார்த்திங்கன்னா காணலை. அப்புறம் வந்து சமையல் வேலை ஒரு கரையில் போயிட்டே இருந்து இவங்க ரெண்டு வாரத்தையும் ஊரெல்லாம் தேடுறது ஒரு வழியாக போயிட்டே இருந்துச்சு.
இவங்க கிடைக்க மாட்டாங்க, சரி எங்கேயோ போயிட்டு அப்படின்னு நினச்சிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அவங்க மெதுவாக இறமைய எங்கேயோ போயிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. அதனால தான் ரொம்ப ஹாப்பி. ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, காணாமல் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தது அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருந்து. போல் அவங்க வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. என்ன அப்படின்னா, நான் 2-3 நாளாக வந்து மெட்டி வாங்கி தாங்க மாற்றி அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அதனால் இன்றைக்கி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 மெட்டியாக எடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டனமாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி நான் மனசில் வந்து ஒரு டிசைன் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் வாங்கணும் மெட்டி என்னமோ மாற்றும் போது அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் நான் போன கடையில் வந்து அந்த டிசைன் இல்லை. சரி கிடைச்சதை வாங்கிட்டு வந்துடுவோம், வேறு கடைக்கு என்னமோ நைட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வாங்கினேன். ஃபேன்சி மாடலில் ஸ்டோன் வச்ச மெட்டி ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மெட்டி தான் வாங்கியிருந்தேன். இது எப்போவும் வீட்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஆனால் நான் இந்த மாடல் தான் வேறு மாதிரி தேடினேன். சும்மா ப்ளெயினாகவே எந்த டிசைனுமே இல்லாத மாதிரி டிசைனில் வேணும் அப்படின்னு சொல்லி தான் தேடினேன். ஆனால் கிடைக்கல. இதுதான் கிடச்சிச்சு. சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. எங்களோட டே இப்படி தான் போச்சு. நல்லா ஜாலியாக செமையாக இருந்துச்சு. இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிட்டேன். இன்னொரு வீடியோவில் அடுத்தால பார்க்கலாம்.